ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கொலகாண்டில் இருக்கோம், அதனால் தக் லைஃப்ல இருந்து போயிடலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப பாசிட்டிவிட்டி வந்து கொடுக்குது அப்படின்றதுனால தக் லைஃப்பில் அமீர் அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக அவருடைய படத்தை ப்ரமோட் பண்ணும் பொழுது ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கலைக்காக பயங்கரமாக உயிரை கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு கலைஞன். மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சினிமா கொடுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு ஜாம்பவான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் மேலே ஆகி போச்சு. அதுக்கடுத்து எப்போ சேருவாங்கங்கிற மாதிரி நாங்களே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதாவது அமீர் சொல்லியிருக்காரு, டேரக்டர் அமீர். பட் நான் வந்து இன்னொரு தடவை மணிரத்னம் அவர்கள்கிட்ட பேசும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைப்பா சரியான கதை அமையலாம்பாரு. கமல் சார் கிட்ட பேசும் பொழுது இல்லைப்பா எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒர்க் அவுட் ஆகல, நாங்களும் பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லுவார். சரி, அதில் ஒரு டீலிங் இருந்தது. பட் அவங்க இவ்வளோ நேரம் கழித்து இப்படி ஒரு விஷயம் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்பெஷல் சம்திங் வந்து இருக்குது இந்த படத்தில். ஸோ நானும் வந்து கமல் சாருடைய ரசிகனாக பயங்கரமாக இந்த காம்போக்கு மரண வெயிட்டிங்கில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு அவருடைய படம் ப்ரமோஷன், உயிருக்கு தமிழா ஏதோ ஒரு படம் வந்து ப்ரமோஷன் பண்ணும்போது வந்து பேசியிருக்காரு. ஸோ வேற லெவல். ஸோ தக் லைஃப்பில் நாளைக்கு பத்து மணிக்கு காலையில் எஸ்டிஆர் சிலம்பரசன் அவர்களுக்கான ஒரு அப்டேட். ஸோ நியூ தக் அப்படின்றாங்க. கமல் சாருடைய பையனாக நம்ம சிம்பு வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆல்ஃபா மேல் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க அனிமல் படத்தில். அந்த மாதிரி சிக்மா தக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டே என்னடா இது கடைசி மேக்ஸ் படிக்க வச்சிருக்கீங்க போல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சிக்மா தீட்டா காஸ் அப்படின்ற மாதிரி டேன் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து படிக்க வச்சுருவாங்க போல தெரியுது. ஸோ அதிலே வந்து ஒரு க்ளூ கொடுத்துட்டாங்க எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கான ஒரு லீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நாளைக்கு பத்து மணிக்கு வரப்போகுது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு கமல் சாருடைய படத்தில் ஒரு சிம்புக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ப்ளூம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு கமல் சார் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க கமல் சார்லாம் வந்து ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாரா, அவர் அவரே நடிச்சுப்பார் அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து திருந்துங்கடா நீங்கள். ஆ தன்னுடைய நடிக்கக்கூடிய அவரே பெரிய கெத்து அப்படின்றத உணராமல் வளர்ந்து வரக்கூடிய ஒருவனை ஒரு ஸ்பெஷல் ப்ரொமோவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து யாருக்கு இங்கே வரும் அந்த மனசு? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமான ஒரு செருப்படி கொடுத்துட்டார் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஷூட்டிங்கில் வந்து கமல் சார் சம்மந்தப்பட்ட ஒரு மாண்டேஜ் ஷாட்டு ப்ளஸ் வந்து கமல் சாருக்கும் த்ரிஷாவுக்கும் சிம்புக்கும் ஒரு காம்பினேஷன் ஷாட்டு, அடுத்து த்ரிஷாவுக்கும் சிம்புவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்ஸ் காட்சிகளும் வந்து படமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த அப்டேட். ஸோ வேற லெவல். அடுத்து இந்த கமல் சாரை வைத்து நிறைய நெகட்டிவாக பேசி காசு சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, அதாவது டாக்டர் காந்தராஜ் அந்த மாதிரி. ஸோ அவர் சிம்ரன் கூட இருந்ததெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு பேசிக்கிட்டு அதிலே கீழே கமெண்ட் போட்டாங்க, இந்த மாதிரி பேசுகிறவனை மொதல் ஒழிக்கணும், இந்த மாதிரி பேசுகிற சேனலை மொதல் தூக்கணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து கொந்தளிச்சிட்டாங்க மக்கள் கீழே. ஏன்னா இன்னமும் வந்துட்டு சிம்ரன் சம்பளத்தை கமல் வாங்கினாரு, ஆச்சு ஊச்சு பண்ணார், அது பண்ணார், இது பண்ணாருன்னு சொல்லிட்டு உழம்பிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கே ராஜனுக்கும் சரி, இந்த காந்தராஜ் அவர்களுக்கும் சரி, காசு வந்து பத்தலை அப்படின்னா ஏதாவது கண்டென்ட் போடணும் அப்படிங்கிறப்ப சரி கமலை திட்டி ஒன்று போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேடு கட்ட வைங்க. ஸோ அதெல்லாம் மக்கள் வந்து என்கிட்ட எடுத்துகிட்டு பாருங்க பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு வந்து சிரிப்பாக தான் வருது. டேய் என்னடா அதுங்க கிடக்குதுங்கடா கிழட்டு பீஸுங்க, அது பாட்டு ஓரமாக என்னத்தையும் பிராத்திட்டு இருக்க போகுது, அது எதுக்கு நம்ம வந்து கா பார்க்கணும், நம்ம தட்டி விட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் அதை பெருசாக வந்து எடுத்துக்கல. அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட இருந்து பேன் இண்டியா ஸ்டார் நீங்கள் எல்லாத்துக்கும் போயிட்டீங்க, ஸோ நீங்கள் தான் பேன் இண்டியா அப்படின்னவொடனே சார் நான் ஒரு நடிகன் தான் சார் அப்படின்னாங்க. ஏ என்னங்க நீங்கள் ஹிந்தியில் பண்ணுறீங்க, தெலுங்கில் பண்ணுறீங்க, இப்போ அந்த கன்னடத்தில் பண்ணுறீங்க, அப்படி தானேங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. உடனே ஏங்க உண்மையான பேன் இண்டியன் ஸ்டார் நான் கிடையாது, கமல்ஹாசன் அவர்கள், அந்த மாதிரி சொல்லாதீங்க, என்ன அதுக்குள்ளே கம்பேரிசன் பண்ணாதீங்க, நான் ஒரு நடிகன் அப்படின்ற மாதிரி ரொம்ப தன்மையாக வந்து பேசியிருக்காப்புல. ஸோ அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து டெல்லியில் ராஜமௌலி அவர்கள் மீட் பண்ணியிருக்கதா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உலா வருது. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது தெரியுமா? அமிதாப் பச்சன் அப்புறம் கமல் சார், இந்த இந்த கல்கி டீம் அப்படியே, அதாவது ராஜமௌலி அவர்கள் வந்து யூனிவர்ஸ், அவருடைய யூனிவர்ஸ்னு ஒன்று வந்து கிரியேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தார். அதாவது பெரிய பெரிய ஆட்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் ஜாம்பவான், கன்னடாவில் யார், ஹிந்தியில் யார், மலையாளத்தில் யார், எல்லாத்தையுமே வந்து ஒன்று சேர்த்து ஒரு கதையை பெண் பண்ணி பயங்கரமாக வந்து ரெடி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா பட்ஜெட் அதுக்கு. ஸோ அதற்காக ஒரு டேட் வந்து வாங்கியிருக்கதா ஒரு தகவல் டெல்லியில் மீட் பண்ணியிருக்கதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி ஒரு விஷயம் நடந்தால் வேறு மாதிரி. பட் நம்ம இப்படி சொன்னோன்னு வைங்களேன், டேய் மொதல் எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரே வாயை வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிட்றானுங்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்துடலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிங்குசாமி அவர்கள் வந்து புகார் கொடுத்திருந்தார். அதற்கான குழு வந்து அமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு. இப்போ டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்க, மே பதினாறு. அதாவது மே பதினொன்று தக் லைஃப் டெல்லியில் முடியுது. அடுத்து ஒரு நாலு நாள் shooting leave. So Kamal sir இங்கே சென்னைக்கு வராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி மே பதினாறில் வந்து கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்து இது பண்ண போகிறாங்களாம். ஸோ அப்போ வந்து பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். So Lingusamy Kamal sir issue வந்து சால்வ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஏன்னா கமல் சார் வந்து அந்த அபார்ஷன் காட்டுறதெல்லாம் வந்து கிடையாது. லிங்குசாமியும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அண்ணங்காரனா ஒரு பிரதர், அவன் தான் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், அதனால தான் நான் வந்து கேஸ் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து உண்மையை சொல்லிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து சுமூகமாக முடிந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது, சரிங்களா? அடுத்து இந்த மஞ்சுமல் பாய்ஸில் குணா படத்தில் ஒரு பாட்டு வரும், கண்மணி அன்போத காதலன் அப்படின்னு. அதே இது விருமாண்டியில் வந்து ஒரு பாட்டை போட்டு கனெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த இழுக்கும் போது என்ன பாட்டு தெரியுமா? மொதல் வந்து வரும் தெரியுமா ஒரு பாட்டு வரும்ல, வெளியே வா வெளியே வா வெளியே வா அப்படின்னோடனே விறு விருமாண்டி அது அப்படியே செமையாக எடிட் பண்ணியிருக்கானுங்க. அது பயங்கரமாக இருந்தது. அந்த இழுத்து அந்த பையனை வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும்போது இந்த பாட்டை போட்டு மேட்ச் பண்ணியிருந்தானுங்க, வேறு லெவல். அப்புறம் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். வெற்றி அடைந்தவர்கள் வேறு லெவலில் போங்க, தோல்வி அடைந்த தோண்டு போகாதீங்க, உங்களுக்கு அடுத்த வெற்றி காத்துட்ருக்கு, ஸோ எல்லாரும் ஜாலியாக இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டு விட்ருக்காரு. ஸோ வேறு மாதிரி. அடுத்து இந்தியன் டூ, இந்தியன் டூன்னு சொன்னோடனே மூஞ்சி மாறுதே முருகேசா அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஸோ ஜூலை பதினேழு இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க என்னன்னா இந்தியன் டூ படத்துக்கு பாட்டு இன்னும் எடுக்கலை, அது இந்தியன் த்ரீ கனெக்ட் ஆகும், அதனால் டிலே ஆகுதுன்றாங்க. ஒருத்தவங்க என்னன்னா டீஏஜிங் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, ஸோ டீஏஜிங் ப்ராசஸில் கொஞ்சம் குளறுபடி ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் வந்து டிலே ஆகுது அப்படின்றாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வந்து லைக்காக வந்து புரட்ட முடியாதனால இப்போ வந்து அதை வந்து எடுக்க முடியாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டே அட்லீஸ்ட் ஜூன் பதினேழாச்சு ரிலீஸ் ஆகுமாடா ஜூலை பதினேழுல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதில் அனலரசு அவர்கள் வந்து சொல்லிட்டாரு தெளிவாக, பாட்டு தான் பெண்டிங்குப்பா, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நான் வந்து மூணு ஷார்ட் பண்ணியிருக்கேன். மொதல் ஃபைட்டு கிளைமேக்ஸ் ஃபைட்டு இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக பேசப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த ரீ ரிலீஸ் படங்கள் பொதுவாக இப்போ வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு. இப்போ அடுத்து கமலா தேட்டர் ஓனரே வந்து இப்போ சொல்லியிருக்காரு, இந்தியன் வரப்போகுது ரீ ரிலீஸில், தசாவதாரம் வரப்போகுது ரீ ரிலீஸில் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ என்னடா அது அப்போ ஜூனில் ரிலீஸ் இல்லைன்றீங்க, மேலே எப்படி இந்தியன் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. எனக்கும் அதே இஸ்கி இஸ்கு என்று தான் கேட்கிறது. அதனால் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்தியன் டூ அவனுங்க அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ண வரைக்கும் நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி இந்தியன் அப்படின்றது முதல் ஐம்பது கோடி ரூபாய் எடுத்த படம் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து இந்த ரசவதி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரம்னா பயம் இல்லாமல் நடிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல, அதை உடச்சி பேசுகிற அளவுக்கு ஒரு டைலாக் வந்து போட்டிருக்காங்க. உடனே அதை ஆங்கரே கேட்டார், யோ என்ன அது கமல் சார் இது பண்ணுற மாதிரி ஓட்டுற மாதிரி டைலாக் போட்டிருக்க என்ன அப்படின்னு கேட்டவொடனே, யோ படத்தை முழுசாக பாரியா, நானே கமல் சார் ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு ரசாவதியோடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசியிருக்காரு. ஸோ அந்த கான்ட்ரவர்சி என்ன அப்படிங்கிறது தெரில. அது வந்து மேபி படம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அடுத்து கமல் சார் இன்ஸ்டாகிராமில் ஒரு பிக் சூப்பராக வந்து போட்டிருக்காரு, புக்ஸ்லாம் வச்சு படிக்கிற மாதிரி. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளோதான் கைஸ் அப்டேட்டு. ஸோ வேறு ஏதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும்.